Hi guys, welcome to Muppadai Training Academy. So எங்களுடைய பல பேருடைய கேள்வி என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் வகுப்புகளுடைய சிறப்பம்சங்கள் என்ன, இதுவாக தான் இருந்தது. ஓகேங்களா? ஆன்லைன் வகுப்புகளில் என்னென்னலாம் பண்ணுவீங்க, எந்த மாதிரியான கோர்சஸ்லாம் கொடுப்பீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவே நாங்கள் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், எங்களுடைய ஃபிசிக்கல் ட்ரைனிங் வீடியோஸ் தான் உங்களுக்கு இப்போ நாங்கள் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிறது. ஸோ எந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரிய வரும். ஸோ இதற்கு அடுத்து உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் ரெண்டாக பிரியுது. ஒன்று ரிட்டன் ப்ளஸ் ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலுக்கு நீங்கள் நேரடியாக வந்து பயிற்சி பெறலாம். ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நேரடியாக இங்கே வந்து பயிற்சி பெறும்பொழுது அதற்கான கட்டணத்தை மட்டும் செலுத்தி பயிற்சி பெற முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி என்னன்றது பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். ரிட்டன் தாங்க முக்கியம். ரிட்டன் கிளியர் பண்ணலன்னா நம்ம ஃபிசிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஸோ ரிட்டனை கிளியர் பண்ணணும். வீட்டில் இந்த லாக்டவுன் சமயத்தில் சும்மா இருக்கக்கூடாது. ரிட்டனை ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்காக தான் எளிய வழியில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த ONLINE CLASSES இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Because இந்த corona டைமில் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை திறக்க முடியாத நேரம் இது. ஸோ அதனால தான் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த லாக்டவுன் சமயம் முடிஞ்ச உடனே நீங்கள் எங்கள் இன்ஸ்டிடியூஷனில் டேரெக்டாக வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஆன்லைன் கிளாஸில் சேர போகிறவங்க நிறைய பேர் கேட்டது, சார் இது லைவாக இருக்குமா, எங்களுக்கு லைவ்ல படிக்கிற மாதிரி இருக்குமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நாங்கள் எப்படி நேரடியாக எவ்வளோ பயிற்சியை கொடுப்போமோ அதே அளவுக்கான பயிற்சியை தான் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள்லையும் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நீங்கள் பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 1 வீக் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த லைவ் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிடும். அதுக்கப்புறமும் போக போக உங்களுக்கு ப்ராக்டிஸும் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால மறக்காமல் நேரடியாக பயிற்சி பெற விரும்பணும், நான் வந்து இந்த மாதிரி லாக்டவுன்லாம் முடிஞ்ச உடனே வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஆன்லைன் கிளாஸில் என்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் சேர்ந்துட்ட உடனே லாக்டவுன் முடிகிற வரையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது லைவ் கிளாஸஸ் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் எடுக்கிற கிளாஸஸ்லாம் கவனிங்க. ஸோ லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் இன்ஸ்டியூஷனுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து அட்மிஷன் போடும்பொழுது ஆன்லைன் கிளாஸுக்கு நீங்கள் செலுத்தின கட்டணத்தை அதிலிருந்து கழிச்சிட்டு மீதமுள்ள கட்டணத்தை மட்டும் பெற்று எங்கள் இன்ஸ்டியூஷனில் டேரெக்டாக அட்மிஷன் போட்டு இங்கே தங்கி நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டிட்டு படிக்கலாம். அதற்கப்புறமா ஃபிசிக்கல் வரும்பொழுதும் எங்கள் இன்ஸ்டியூஷன்லேயே நீங்கள் ஃபிசிக்கலும் ஜாயின் பண்ணி அதில் அந்த ஃபீஸ்லேயே தான் ஃபிசிக்கலோடு சேர்த்து தாங்க ஃபீஸ் வாங்குவாங்க இங்கே வந்தோடனே. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபிசிக்கலுக்கும் தனியாலாம் பே பண்ண வேண்டாம். ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் கட்டின ஃபீஸை டிடெக்ட் பண்ணி மிச்சம் எவ்வளோ சொல்லுவாங்களோ அந்த ஃபீஸை மட்டும் கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணி கிளாஸும் அட்டன் பண்ணிட்டு ஃபிசிக்கலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் கிளாஸஸில் வேறு என்னென்னலாம் இருக்குது, எப்படிலாம் அதில் நீங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கெட் பண்ணிட்டோன்னே என்னென்னலாம் பண்ணணுன்றதை தான் இதுக்கப்புறமா சொல்லியிருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி ஆன்லைன் கிளாஸஸ்லாம் ஆரம்பிப்போம், அதுக்கு எப்படி அட்மிஷன் ஃபார்ம் இருக்கும், அந்த அட்மிஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தான் அந்த பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அட்மிஷன் ஃபார்ம் இது மாதிரி தான் ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஃபில் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் ஆஃப்டர் பே your fees வந்து உங்களுக்கு ஒரு லாகின் ஐடியும் என்னவும் கிரியேட் பண்ணியிருப்போம். ஸோ லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இப்போ எங்கள் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஓகேங்களா TNUSRB online கிளாஸ்ன்னு இருக்கும், அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அக்கௌண்ட்டில் போய் நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்க லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் என்ன ஆகணும், லாகின் ஆகி செக் பண்ணணும். ஸோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து இந்த ப்ரொசீஜர் எப்படின்னு செய்ய போகிறேன். லாகின் ஆனவுடனே உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்கள் இன்ஸ்டியூட் தரப்புலேருந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்றத விவரிக்கிறதுக்கு தான் இந்த ஆன்லைன் கிளாஸ்ல எப்படி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே இது பண்ணி காமிக்கிறேன். ஸோ எங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போகணுன்னா www.muppadaitrainingacademy, ஓகேங்களா? முப்படை ட்ரைனிங் அகாடமி மேலே வருது பாருங்க. ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமின்ற வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா எங்கள் வெப்சைட் பேஜை நீங்கள் அக்சஸ் பண்ணலாம். ஸோ எங்கள் வெப்சைட் பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணும் பொழுது உங்களுக்கு மேலே TNUSRB online கிளாஸ்ன்னு வரும், இந்த பக்கம் அக்கௌண்ட்டுன்னு வரும். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்பொழுது நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக வச்சிருந்த பேஜ் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அந்த பேஜ் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணி ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கெட் பண்ணிக்கலாம். So after you will get login ID password, நாங்கள் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வாங்கிட்டோம் சார், என்ன பண்ணுறதுன்னா உங்கள் அக்கௌண்ட்டு இங்கே இருக்குல்ல, எங்கள் வெப்சைட்லேயே அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அங்கே போய் லாகின்னு கொடுங்க, ஓகேங்களா? ஸோ எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்க மாடலே வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஃப்ரெண்ட்லி. அதாவது உங்களுக்கு எப்படி வந்து நார்மலாக ஒரு ஃபோனில் கூட அக்சஸ் பண்ண முடியும் மாதிரி, இப்போ வாட்ஸ்அப் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஈஸியாகவே அக்சஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அக்கௌண்ட்டில் போய் லாகின் ஆன உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு ஒரு யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க எங்கள் அகாடமி சார்பில். ஸோ அந்த யூசர் நேமை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு பாஸ்வேர்டு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோமோ அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து ரொம்ப செக்யூர் ஆனது, எப்படி இருக்குமோ அதே தான் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணணும். பாருங்க, நான் டைப் பண்ணும்போது உங்களுக்கு பாஸ்வேர்டு கூட காமிக்காது. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் செக்யூராக இந்த போர்ட்டலை உருவாக்கியிருக்கோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்க கூட இல்லை பாருங்க. ஸோ பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிடுவீங்க. ஸோ லாகின் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சுங்களா? ஸோ ஒன்ஸ் you login சக்ஸஸ்ஃபுல்னா இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பேஜில் தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்க என்னென்னலாம் கொடுத்துருக்கோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் சிலபஸும் முக்கியம். ஒரு பிசி சிலபஸில் நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், பிசி எக்ஸாம்க்கு வந்து இரண்டு தேர்வுகளாக பிரியும். ஒன்று எழுத்து தேர்வு ரிட்டன் எக்ஸாம், இன்னொன்று வந்து எதுவாக பிரியும்னா ஃபிசிக்கல். ஸோ ஃபிசிக்கலுக்கு எங்கள் அகாடமி சார்பில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், பாருங்க எந்த அளவுக்கு நாங்கள் ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு கண்டென்ட் அந்த அளவுக்கு கொடுக்குறோம். ஸோ எந்த அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணுறோன்றதை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் புஷ் பண்ணி புழிஞ்சு அந்த ஃபிசிக்கல் உங்களுக்கு கிட்ட இருந்து வர வைப்போன்றது. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிட்டன் கிளியர் பண்ணாதான் ஃபிசிக்கலுக்கே போக முடியும். ஸோ ரிட்டன் வந்து நமக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு செயல். ஸோ ரிட்டன் வந்து கிளியர் பண்ணிட்டு தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஃபிசிக்கலே அட்டன் பண்ண முடியும். ஸோ ரிட்டனுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது இந்த ஆன்லைன் இந்த லாக்டவுன் சமயத்தில். அதனால தான் இந்த ஆன்லைன் கிளாஸஸே எடுக்கிறோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸை சில வெப்சைட்டில் லைவ்ல போடுறாங்க, நாங்கள் லைவ்ல போடல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைவ்ன்றது ஒரு ஃபிக்ஸட் டைம். அதாவது வந்து லைவ்ன்றது வந்து ஒரு ஃபிக்ஸட் டைம், காலையில் இருக்கலாம் அல்லது ஈவினிங் இருக்கலாம் இல்லை நைட் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே அந்த டைம் ஒர்க் அவுட் ஆகுமானா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. அந்த டைமில் நம்ம அந்த லைவ் கிளாஸஸை மிஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து பேசுறதுக்கும் கேட்க முடியாத மாதிரி போயிடும். ஸோ நாங்கள் இப்போ உங்களுக்கு வீடியோவாக தான் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் எனி டைம் எப்போ வேணாலும் உட்காந்து பார்க்கலாம். ஈவினிங் நீங்கள் ஃப்ரீ ஆனவுடனே பார்க்கலாம், இல்லை உங்கள் ஒர்க் ஷெடியூலில் முடிச்சிட்டோன்னே பார்க்கலாம். சண்டே ஃப்ரீ சார், நான் அப்பயே எல்லா கிளாஸும் ஒன்றா பார்த்துக்கிறேன் சார்னாலும் பார்க்கலாம். ஸோ இந்த உங்களுடைய எக்ஸாம் உங்களுக்கு எக்ஸாம் வர வரையும் எப்போ வேணாலும் எங்கள் போர்ட்டல் லாகின் ஆகி எப்போ வேணாலும் அந்த வீடியோஸை பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பயமே தேவையில்லை.
ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸ் பாருங்க. சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்கோன்றதை பாருங்க. சிலபஸ் கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுடைய சிலபஸ் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் பேஜில் உங்களுக்கு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான அனைத்து பாடத்திட்டங்களும் எப்படி இருக்கும், 10ஆம் வகுப்பு தரப்பில் என்னென்னலாம் கேட்டிருப்பாங்கன்றதை சொல்லியிருப்போம். ஸோ உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் வந்து 50 மார்க்ஸ் இருக்கும். அதில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க, தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, பொது அறிவியல் அதாவது ஜென்ரல் சயின்ஸ், ஹிஸ்ட்ரியில் இந்திய வரலாறு, புவியியல், இந்திய தேசிய இயக்கம், நடப்பு நிகழ்வுகள். அடுத்தது உளவியலில் என்னென்ன டாபிக்லாம் படிக்கணும். ஸோ இதில் இருக்கிற டாப்பிக்கை தவிர்த்து மேற்கொண்டு நாங்கள் எடுப்போம். ஸோ அது எல்லாமே வந்து நாங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், என்னென்னலாம் பண்ணணும் சிலபஸில் இருக்குன்னுட்டு. ஓகேங்களா? சிலபஸை டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். Next previous year question paper. So 2010லேருந்து 2019 வரையும் நடந்து முடிந்த காவலர் தேர்வுகளுக்கான அனைத்து கேள்வித்தாள்களும் உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2017 கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில், ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், முந்தைய வினாத்தாள்களை போடுவதற்கான நோக்கம் என்ன, அதனுடைய பயன் என்ன, இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அங்கே எல்லாமே வித் ஆன்சர்ஸோட மார்க் பண்ணியிருக்கோங்க. இதை வந்து தனியாக அட் லாஸ்ட் இப்போ ONLINE CLASS சேர்றீங்களே நீங்கள் எல்லாம், ஸோ இந்த 5 கொஸ்டின் பேப்பரையும் தெல்ல தெளிவாக சால்வ் பண்ணியும் காமிப்பாங்க. புரியுதுங்களா? எங்கள் அகாடமி சார்பில் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் தெல்ல தெளிவாக ஏன் இந்த கொஸ்டின் கேட்டால், எதுக்கு கேட்டால் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி காமிப்போம். எதுக்கு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, ஸோ எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரை நீங்கள் எடுத்து ப்ரீவியஸ் இயர் பாருங்க. ஸோ கேட்ட கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கான். அதாவது எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் பிசிக்கு யூஸ் பண்ணியிருக்கான், பிசி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினையே எஸ்ஐ எக்ஸாமுக்கு கூட யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ ரெண்டுத்துலையுமே கலந்து கலந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 5 கொஸ்டின் பேப்பரையும் பார்க்கும்போது இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அல்லது 12 கேள்விகளாவது நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. ஸோ அதனால பார்க்கும்போது ஈஸியாக நம்மளால என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ணி எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் இந்த 5 கொஸ்டின் பேப்பர்ஸும் போட்டிருக்கோம். இந்த 5 கொஸ்டின் பேப்பரையும் உங்களுக்கு டீட்டெயிலாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கிளாஸ் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வாரத்திற்கான கிளாஸ் ஷெடியூல் அந்தந்த வாரம் உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். இப்போ 20ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ONLINE CLASSES start ஆகுது. எங்களுடைய கிளாஸ் ஷெடியூல் ஃபர்ஸ்ட் வீக் ஜூலை 20லிருந்து 26 வரை என்னென்ன கிளாஸ்ன்றதை உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை நான் சார் நான் இப்போ வந்து நான் சேரல, சப்போஸ் 26ஆம் தேதி நான் 23ஆம் தேதி தான் சார் சேர்றேன், அப்போ எனக்கு 20, 21, 22 3 நாள் கிளாஸ் மிஸ் ஆகிடுமே சார்னா கண்டிப்பாக ஆகாது. நீங்கள் எப்போ சேர்ந்தீங்கனாலும் உடனே உங்களுக்கு என்ன ஆகிடும், ஃபுல்லாக வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் சேர்ந்தாலும் இந்த கிளாஸஸ் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வீக்குள்ளே சேரும் போது உங்களுக்கு எல்லா கிளாஸஸுமே கண்டினியூஸாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல் வாரத்தில் சேர்றவங்க எல்லாருக்குமே இந்த கிளாஸஸ் கண்டிப்பாக கிடைச்சிடும். ஓகேங்களா? இரண்டாவது வாரம் சேர்றவங்களுக்கும் இந்த வீடியோஸை நீங்கள் லாகின் ஆகி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வீக் வந்து Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday இந்த 7 நாட்கள் கொடுத்துருக்கோம். அந்த 7 நாள்லையும் என்னென்ன நடக்க போகுதுன்றது தெல்ல தெளிவாக இந்த நாளில் இந்த சப்ஜெக்ட்கான வீடியோ தான் வரப்போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் நாள் சைக்காலஜி, செகண்ட் நாள் மேக்ஸ், தேர்ட் நாள் இங்கிலீஷ், ஃபோர்த் நாள் தமிழ், ஃபிஃப்த் நாள் வந்து அகைன் சைக்காலஜி. ஸோ ஒரு வாரத்திற்கு 2 சைக்காலஜி உளவியல் வகுப்புகள் 2 இருக்கும். பொது அறிவு வகுப்புகளுக்கு 3 வச்சிருப்போம். ஓகேங்களா? ஏன்னா 3:2 ரேஷியோல தான் நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஸோ உளவியல் 2 பங்கு பார்த்தீங்கன்னா பொது அறிவு 3 பங்கு பார்ப்பீங்க. அப்பதான் உங்களால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், சப்ஜெக்டை கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி சனி மற்றும் ஞாயிறு உங்களுக்கு 3 டெஸ்ட்டுகள் சேர்ந்து நடந்து முடியும். ஓகே, சனிக்கிழமை டெஸ்ட் 1 ஒரு டெஸ்ட் தாங்க நடக்கும். சண்டே தான் வந்து உங்களுக்கு 2 டெஸ்ட் அப்லோட் ஆகும். ஸோ அதற்கான இதுவும் கொடுத்துட்ருக்கோம் கிளாஸ் ஷெடியூல்லே. இந்த கிளாஸ் ஷெடியூல்ல என்னென்னலாம் போடுறோமோ அதுதான் அந்த வாரத்திற்கான ஷெடியூலாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வீக்லி டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா will be updated soon, அதாவது இப்போ இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வீக் டெஸ்ட் முடியும் போது உங்களுக்கு என்ன வந்துரும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்குக்கான 3 test question paper, test 1, test 2, test 3ன்னு வந்து 3 கொஸ்டின் பேப்பர் வந்துடும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாக வச்சுக்கிட்டு டெஸ்ட் எழுதிடுவீங்க. டெஸ்ட் எழுதி முடிச்சோடனே அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அது என்னன்றதை நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஓகேங்களா, புரியுதுங்களா? இதுவரை என்னென்ன டவுட் இருக்குன்னு previous question paper, syllabus, class schedule, weekly test schedule போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது என்னென்னலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வீடியோஸ். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு நாங்கள் 12 சப்ஜெக்டுகளுக்கான காலத்தை ஒதுக்கியிருக்கோம். உளவியல், கணிதம், பொதுத்தமிழ், ஜெனரல் இங்கிலீஷ், வரலாறு, புவியியல், பொருளாதாரம், குடிமியல். குடிமியல்னா பாலிட்டிங்க, ஸோ ஓகேங்களா, அரசியல் அமைப்புன்னு சொல்றீங்களா அந்த பாலிட்டி தான். இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். அதாவது சப்ஜெக்டுக்குள்ள சயின்ஸை இப்போ நாலாக பிரிச்சிருக்கேன், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். ஹிஸ்ட்ரியை நாலாக பிரிச்சிருக்கேன், இங்கிலீஷ் தனி, பொதுத்தமிழ் தனி, கணிதம் தனி, உளவியல் தனி. அந்த உளவியல்லே தான் உங்களுக்கு பொதுவாக கேட்கக்கூடிய ஸ்டாட்டிக் ஜிகே டாப்பிக்கும் அதிலே தாங்க கவர் ஆகிடும். அதுக்கான ஷார்ட்கட்லாம் அதில் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி முக்கிய தினங்கள், முக்கிய பூங்காக்கள், அதுக்கான ஷார்ட்கட்லாம் அதில் தான் சொல்லுவோம். அது உளவியல்லே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே உங்களுக்கு 12 சப்ஜெக்டை நாங்கள் பிரித்து 12த்துக்குமே தனித்தனியாக டேப் வச்சிருக்கோம். ஸோ இந்த டேபை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உளவியலுக்குள்ளே போகும். ஸோ உளவியல் வீடியோஸ்லாம் அதில் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சைக்காலஜி வீடியோஸ் போட்டோம்னா அதுக்கான வீடியோஸ்லாம் அதில் தான் இருக்கும். வீடியோ 1, வீடியோ 2, வீடியோ 3ன்னு. ஸோ எந்த வீடியோவும் எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம். அதுக்கு மேலேயே டைட்டில் இருக்கும். ஸோ இப்போ எனக்கு டவுட்ஸ், கேலண்டர் சம் டவுட்ஸ் நீங்கள் கேலண்டர் சம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கேலண்டர் சம்முக்கான வீடியோஸை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வீடியோஸ் போகும். இப்போது நாங்கள் வீடியோவும் அப்லோட் பண்ணிவிடுவோம். சொன்ன டேட்டில் காலையில் உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் எப்படி படிக்கணும், இதுதான் முக்கியமான கேள்வி. நீங்கள் ஒரு ப்ராப்பரான டைமை ஒதுக்கி வச்சிடணும். இப்போ பாருங்கள், வீடியோ காலையில் ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு சார் நான் லாஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் கதையே வேணாம். ஒன்று பார்த்தீங்கன்னா முழுசாக ஒன்றா பார்த்தணும். ஒரு வீடியோ ஃபுல்லாக ஒரே ஷாட்டில் பார்த்து முடிச்சுட்டு போயிடணும். இன்கேஸ் நீங்கள் ஈவினிங் 8:30க்கு மேலே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது நைட்டு 8:30க்கு மேலே உட்காடுறேன் சார், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் ஃப்ரீ ஆகிட்டேன்னா உட்காந்து சாலிடாக 1 hour 1.5 hours video வருதோ இல்லை 2 hours video வருதோ உட்காந்து கண்டினியூஸாக அதை பார்த்துட்டு என்ன பண்ணணும், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடணும். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண உடனே அந்த வீடியோ கீழே நாங்கள் மெட்டீரியல் வச்சிருப்போம். அப்புறமா தான் நீங்கள் மெட்டீரியலே ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? எடுத்த உடனே மெட்டீரியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் புரியறதுக்கான கன்ஃபியூஷன்ஸும் இருக்குது. அதாவது கன்ஃபியூஷன்ஸ் வந்துடும், சில நிறைய பேருக்கு புரியாது உடனே. ஓகேங்களா? ஸோ எடுத்த உடனே நீங்கள் வீடியோஸ் பார்க்காம PDF open பண்ணாமல் வீடியோஸை ஃபுல்லாக கிளியர் கட்டாக ஃபுல் ஷார்ட்டில் பார்த்து முடிச்சுட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுக்கான PDF open பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அதெல்லாம் புரியும், சால்வ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஸோ உளவியல் சம்மந்தப்பட்ட PDF வந்து உங்களுக்கு ரெகுலராக கிளாஸ் முடிய முடிய அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஏன்னா உளவியல் தான் நம்ம சால்வ் பண்ணி பார்க்க போகிறது, மற்றதெல்லாம் படிக்க போகிற சப்ஜெக்ட். உளவியல் தான் நம்ம சால்வ் பண்ண போகிறது, அடுத்தது கணிதம் தான் சால்வ் பண்ண போகிறது. ஸோ அதுக்கு ரெண்டுத்துக்கு மட்டும் PDF உடனுடனே அப்டேட் ஆகிடும்.
மற்றதுக்கெல்லாம் மற்ற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் பிடிஎஃப் அன்றோ அல்லது அதற்கு மறுநாளோ உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். இப்போ அன்னைக்கு முடிச்சிட்டாங்கன்னா அன்னைக்கு கூட உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். இல்லையா அதற்கு மறுநாள் அந்த வீடியோ லிங்க் கீழே தான் கண்டிப்பாக இருக்கும் பிடிஎஃப், அதையும் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷ்க்கு மட்டும் தாங்க பிடிஎஃப் வந்து கம்பைல் பண்ணி நாங்கள் கடைசியாக போட போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் தான் பிடிஎஃப் கடைசியாக போட போகிறோம். அது என்ன சப்ஜெக்ட்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து ஒரு புக்கு மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு கடைசியாக அதை பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை படித்தா மட்டுமே போதும். ஏன்னா இங்கிலீஷ்லேருந்து 2 கேள்விகளோ அல்லது 3 கேள்விகளோ தான் வரும். அதுக்கு நம்ம ஒரே தேவையில்லாமல் அதிக ரிஸ்க் எடுக்காம நம்ம கொஞ்சமாக படித்தா போதும். ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன இங்கிலீஷ்க்கு முக்கியமான டாப்பிக்கோ அது வீடியோமா பார்த்துட்டு வீடியோவில் நோட்ஸ் எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்துக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன், ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக பேப்பர் பென் எடுத்து நோட்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு நோட் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டில் சைக்காலஜிக்கு தனியாக, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தனியாக நோட் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ எடுக்க எடுக்க டாபிக் எடுக்க எடுக்க நீங்கள் நோட்ஸ் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் எதுவும் டவுட் இல்லை, 6 months ஆக்டிவ்ல இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், லாகின் ஐடி பாஸ்வேர்டு ஒரு அக்கௌண்ட்ல இருந்து மட்டும்தான் லாகின் ஆகப்படும். இப்போ உங்க மெயில் ஐடி தான் உங்க ஃபோனில் இருக்கும், கண்டிப்பாக உங்க மெயில் ஐடி தான் இருக்கும். உங்க மெயில் ஐடியில இருந்து தான் நீங்க என்ன பண்ண முடியும், லாகின் ஆகிட்டு பாஸ்வேர்ட் போட்டு பண்ண முடியும். இது இன்னொரு மெயில் ஐடியில் நீங்கள் லாகின் ஆச்சுன்னா அது எங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வருங்க. இன்னொரு மெயில் ஐடி யார் லாகின் பண்ணாலும் அப்போ தெரிய வரும். அப்போ அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அக்கௌண்ட் வந்து இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுத்து ஷேர் பண்ணி நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அது மாதிரி பண்ணும்போது அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். அப்படி லாக் ஆகும்போது உங்களால் அதை ரிட்ரைவ் பண்ணணும், லாக்கை எடுக்கணும்னா நீங்கள் மறுபடியும் அகாடமிலே டேரெக்டாக வந்து மீட் பண்ணால் மட்டும்தான் அதை நாங்கள் லாக்கை ரிமூவ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. So don't share your login ID password with your friends. Next வந்து உங்களுடைய வீடியோ பார்க்குற டைம் டியூரேஷன் வந்து எங்களுக்கு ரெக்கார்ட் ஆகும். அதுவும் நாங்கள் வச்சிருக்கோம். இவ்வளோ நேரம் இவர் பார்த்துருக்காரு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அக்கௌண்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்கன்றது தெரிய வரும். ஸோ அந்த வீடியோ பார்க்குற டைமை வச்சு என்ன பண்ணுவோம், இவங்க இவ்வளோ நேரம் தான் கிளாஸ் கவனிச்சிருக்காங்க, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டில் சரியில்லைன்னா நாங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுப்போம், இவங்க எவ்வளோ நேரம் கிளாஸ் கவனிச்சிருக்காங்க அதனால தான் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். நெக்ஸ்ட் உளவியலுக்கு வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்க பயிற்சி தொகுப்புகள். அந்த பயிற்சி தொகுப்புகளை விடை கீழே கொடுத்துட்ருப்போம். ஸோ அதையும் சால்வ் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சார் எப்படி சார் உளவியலுக்கு எனக்கு டவுட்டாக இருக்குது, இந்த கேள்வி டவுட்டாக இருக்குது, அந்த கேள்வி டவுட்டாக இருக்குன்னு தேவையில்லாமல் மனசு வருத்தப்பட்டுக்காதீங்க. அதையும் சால்வ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு என்னவாகும், ஒரு வீடியோ அப்லோட் ஆகும். அதையும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? டவுட்ஸ்லாம் அதுக்கு தேவையே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் சால்வ் பண்ணுங்க. வீட்டில் சால்வ் பண்ண உடனே ஒரு 3-4 நாள் கழிச்சு அதுக்கான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் ஆகும். புரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ உளவியலுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்குது, ஏன்னா சால்வ் பண்ணி காமிப்பாங்க. ஓகேங்களா? டவுட் எல்லாமே கிளியராக உங்களுக்கு எதுன்னு இல்லை. இப்போ லாஸ்ட்டாக சொன்னேன் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். ஸோ டெஸ்ட்டு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். டெஸ்ட்டை எழுதுனீங்கன்னா தான் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு எப்படின்றதே தெரியும். ஸோ உங்களுக்கு வீக்லி 3 டெஸ்ட்டு நடந்து முடிஞ்ச உடனே வீட்டில் நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி முடிச்சிட்ட உடனே எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, ஓகேங்களா, எவ்வளோ மார்க் அந்த டெஸ்ட்டுக்கு எடுத்திருக்கீங்கன்றதை நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு வாட்ஸ்அப் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பண்ணணும், வாட்ஸ்அப் பண்ணணும். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்கள் மார்க்கை எங்களுக்கு நீங்கள் மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் மார்க்கை நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிகிட்டே வர போகிறோம். So don't forget to send your marks. மறந்துடாதீங்க, மார்க்கை மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். இதுதாங்க எங்களுடைய ஆன்லைன் எக்ஸாமினுடைய போர்ட்டலினுடைய ஒரு சின்ன தொகுப்பு. இப்படிலாம் தான் நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிற பிளான் வச்சுருக்கோம். மறக்காமல் எங்களுடைய வீடியோ கோர்ஸை பார்த்து பயனடையுங்க.
வருங்கால காவலராக எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.